முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
எப்படி வந்து யூரியா போட்டு 24 மணி நேரத்தில் ஒரு பயிர் வளர்ச்சி கட்டி வருதோ அதே வேகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தம் தெளிச்சினாலும் பயிர் வேகமாக வந்து வளர்ச்சி வருது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிரதானமாக இருக்குது பயிர்களில் வந்து பூச்சி தாக்குதல்கள், நோய் தாக்குதல் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எளிமையாக தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மண்ணை வளமாக்குவதற்கு பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல், சாணம், கோமியம், வெல்லம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை புதிய அமிர்த கரைசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணம், கோமியம், மோர், இல்லைன்னா தயிர், புளிச்ச தயிர் இல்லைன்னா புளிச்ச மோர், இது மாதிரி வந்து அமிர்த கரைசல் முதன்மையான ஒரு தொழில்நுட்பம் நம்ம நீங்கள் பரவாயில்ல வந்து பயன்படுத்திகிட்டே இருக்கோம். இது என்ன செய்யறோம்னா ஓடுற தண்ணிலையும் விடலாம், இல்லை ட்ரிப் வழியாகவும் கொடுக்கலாம், செடிக்கு செடியும் ஊற்றிட்டே மேலே லேசாக தண்ணியும் தெளிக்கலாம். அப்போ ஸ்ப்ரேயர் கொண்டு தெளிக்கணும் அப்படின்னா 1 லிட்டர் கரைசலுக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா பூச்சி தாக்காது, நோய் தாக்காது, பயிர் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு வந்து வேகமாக வந்து வளர்ச்சி அடையுது. அப்போ பார்த்தீங்கன்னா சூழலை மாசுபடுத்தாது, தண்ணியோட தேவை வந்து அதிகமாக இருக்காது. அப்போ விஷம் இல்லாத உணவு கிடைக்கும். இங்கே ஒரு உணவு சங்கிலி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யூரியா கொடுக்குறது வந்து ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்காக இருக்கும். ஆனால் உங்களோட மாட்டு சாணத்தை கோமியத்தை வந்து அமிர்தகம் தயார் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனிக்கு போகக்கூடிய செலவு வந்து இங்கே தடுக்கப்படுது. உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும்.